நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஐயோ சத்யா,
என்ன சோனி பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லடி, நானும் சௌமியும் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா? அதைத்தான் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
என்ன சத்யா சொல்ற?
நீ பேசிட்டு இருந்ததையும் கேட்டேன், நீ கோயிலுக்கு போனேன்னு சொன்னதையும் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
நடிக்காத சோனி, என்னட்டே போய் சொல்ற பத்தியா? நேற்று எதுக்கு கோயிலுக்கு போனீங்க? நீ காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு தெரியலையா?
சத்யா ப்ளீஸ் சத்யா, அம்மாட்ட எதுவும் சொல்லாத சத்யா, ப்ளீஸ் டி.
நடிக்காத சோனி, காலேஜ் போறேன்னு சொல்லி வெளியில ஊர் சுத்த போறேன். இது அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? அம்மா விடு, அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல?
இல்லை சத்யா, நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். இவளுங்க தான் அழைச்சிட்டு போனானுங்க. இதில் எனக்கு எதுவும் தெரியாதடி, ப்ளீஸ் டி, அம்மாட்ட எதுவும் சொல்லாதடி, அவளுங்களால தாண்டி போனேன்.
ஏய், அவளுங்க போனாங்கன்னா போகட்டும்னு சொல்லிட்டு நீ காலேஜ் போக வேண்டியதானே? அதை விட்டுட்டு நீ ஏன் போன?
ரொம்ப கெஞ்சினாலுங்கடி, பாவமாக இருந்துச்சுடி, அதனால தாண்டி போனேன். ப்ளீஸ் சத்யா, அம்மாட்ட எதுவும் சொல்லாத சத்யா, அம்மா அடிச்சே கொன்னுருண்டி.
இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமே போன நான் அம்மாட்ட சொல்லிடுவேன். இனிமே போறதுக்கு இல்லை, இனி அதை பத்தி யோசிக்கவே கூடாது. காலேஜ் மட்டும்தான் போகணும்.
சரிடி, இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன்டி, ப்ளீஸ் டி, இதை மட்டும் அம்மாட்ட சொல்லாதடி, ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி.
என்னமோ பண்ணி தொலை. ஓ
ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. எல்லாம் இந்த சௌமியானால வந்தது. இதை காலேஜ் போனதுக்கப்புறம் சொல்லக்கூடாது, வீட்டுக்கு வந்து இப்படி என்னைய மாட்டி விட்டு போயிட்டா. அவளை காலேஜ் போய் பார்த்துக்கிறேன்.
ஏங்க ஏங்க எந்திரிங்க, வீட்டுக்கு போவோம்.
இல்லை லட்சுமி, இன்னும் கொஞ்சம் தோப்புக்கு தண்ணி கட்டணும். நீ போ, நான் ராத்திரிக்கு வாரேன்.
சரிங்க, காலையில் உள்ள கஞ்சி இருக்கு, எடுத்து குடிச்சிட்டு இருந்துட்டு நைட்டு தண்ணி கட்டிட்டு வாங்க.
ஆ சரி லட்சுமி, நீ போ.
காலையில் வந்தது, மாட்டுக்கு தண்ணி எதுவும் வச்சாலா என்னன்னு தெரியல. பூமாரிகிட்ட வேற சொல்லாம வந்துட்டேன்.
லட்சுமி,
என்ன ராணி அக்கா இங்கே வந்திருக்காங்க? என்னக்கா இம்புட்டு தூரம் தோப்பு வரை வந்திருக்கிய? ஒன்றும் இல்லை லட்சுமி, உன்னிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்காக தான் தேடிக்கிட்டு வீட்டுக்கு போனேன். அங்கே பார்த்தா பூமாரி தான் நின்றா. எங்கன்னு கேட்டேன், அம்மாவும் அப்பாவும் தோப்பு வீட்டுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா. சரி அங்கேயும் வச்சு கேட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஏன்க்கா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கேட்கக்கூடாதா? அப்படி என்னக்கா கேட்கணும்? அட ஒன்றும் இல்லை லட்சுமி, குழு கட்டணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல நாளை மறுநாள். அட நாளைக்கே கொண்டாந்து கட்ட சொல்லிட்டா கீதா. அதான் எங்கிட்ட காசு புரட்ட முடியல. அதான் உன்னிட்ட ஆயிரம் ரூபா இருந்தால் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அட அதுக்கு தானாக்கா வீட்டில் வந்து கேட்டிருந்தீங்கன்னா கொடுத்துருப்ப. நீங்கள் இவ்வளோ தூரம் வரணும் அதுக்கு?
இல்லை லட்சுமி, அப்படியெல்லாம் இல்லை. சின்ன பொண்ணு தரேன்னு சொன்னா, அது அவள் புருஷன்ட்ட கேட்டு வாங்கி தரேன்னா. சரி எதுக்கு அவளை கஷ்டப்படுத்தணும், உனக்கிட்ட வாங்கிட்டோம்னா நம்மளுக்குள்ளே கொடுத்து வாங்கிக்கலாம்ல, அதுதான் நான் உன்கிட்ட கேட்டு போகலான்னு வந்தேன். சரிக்கா, நானும் வீட்டுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், வாங்க வீட்டில் போயிட்டு எடுத்தாரேன். சரி வா போவோம்.
இவனுங்க பேச்ச கேட்டுட்டு துளசிக்கிட்டே இதை பத்தி நம்ம பேச போறோம். ஆல்ரெடி அவளே பிரேக்கப்ல இருக்கா, என்னைய கொல்ல போறா. என்ன நடந்தாலும் சரி போய் கேட்போம். மா மா.
அம்மா, பிரதீபா நான் வந்திருக்கோம்.
என்ன துளசி, என் மேல கோவமா இருக்கியா?
உன் மேல எனக்கு என்னண்ணா கோவம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காரு.
இல்ல முகம் கொடுத்தே பேச மாட்டியே, அதான் கேக்குறேன்.
இப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. நீ தான் நேற்று கோவில் திருவிழா முடிஞ்சு வீட்டுக்கு வராமலே போயிட்ட. நீ தான் என்னோட ஒழுங்காவே பேச மாட்ற.
இல்ல துளசி, அத பத்தி தான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன்னா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
இல்ல துளசி, நேத்து எதுவும் சிவா உன்கிட்ட சொன்னானா?
ஆமாண்ணா சொன்னான். சிவாவுக்கு என்னை பிடிக்கலையா, அதை அருணண்ணாட்ட சொல்லி சொல்ல சொன்னான். எனக்கு இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அவன் என்னை நல்லா பார்த்துப்பான்னு நினச்சி அவன் மேலே ரொம்ப லவ் வச்சிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லைண்ணா.
சாரி துளசி, அவன் சொன்னதுக்கு நான் உன்கிட்ட சாரி கேக்குறேன்.
அண்ணா நீ எதுக்கு சாரி சொல்கிற? அவனும் சாரி சொல்ல வேண்டியதில்லை, நீயும் சாரி சொல்ல வேண்டியதில்லை. எல்லா தப்பும் என்னோட தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நான் தான் எல்லார்ட்டையும் சாரி சொல்லணும்.
அப்புறம் துளசி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுண்ணா, என்ன ரொம்ப வெக்கப்படுற? வா பிரதீப், ஏன் நேற்று வீட்டுக்கு வராமலே போயிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்திருந்தாங்கல்ல, அவங்களோட போயிட்டேன்.
இந்த துளசி, இது அண்ணன்ட்ட கொடு. சரிப்பா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் கிச்சனில் கொஞ்சம் வேலை பார்க்குறேன். என்னண்ணா சொல்லு, எதை கேட்கணும்னா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை துளசி. ஆஹ் அது வந்து
என்ன கேளுண்ணா, என்கிட்ட என்ன உனக்கு வைக்கும், எதா இருந்தாலும் கேளு.
இல்லைம்மா, நேற்று உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்கல்ல, அதுல சௌமியாங்கிற பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதைத்தான் உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன்.
ஓ சௌமியாவையாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா, அதுக்குள்ளேயும் லவ்வா?
இல்லைம்மா, எனக்கு தான் பிடிச்சிருக்குன்னு நான் அவள்கிட்ட போய் சொன்னேன். அதுக்கே அவ பயமா இருக்குன்னு சொல்லி ஓடிட்டா. உன்னோட நாளைக்கு காலேஜ் வரவா, வந்து அவளை கொஞ்சம் பார்த்து பேசணும்.
அண்ணா அவ என்னோட படிக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்கூல் வரையும் தான் ஒன்றா படித்தோம். இப்போ அவள் அவங்க ஊரில் ஏதோ ஒரு காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலேஜ் போயிட்டா. நானும் அவளும் ஒன்றா படிக்கலண்ணா.
அது என்ன காலேஜ்னு தெரியுமாம்மா? கொஞ்சம் சொல்லுமா, நான் போய் பார்த்துக்கிறேன்.
அந்த காலேஜ் நேம் என்னமோ சொன்னா, சம்திங் ஆ எம்கே காலேஜ்ண்ணா.
ஓகேம்மா ஓகேம்மா, நான் நாளைக்கு போய் பேசிக்கிறேன்.
ம் ஓகேண்ணா. அவ கொஞ்சம் ஷை டைப்பு, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
ம் சரிம்மா, நான் பார்த்து பேசுறேன். சரி, நான் கிளம்புறேன்.
ஓ, அந்த பொண்ணை பற்றி கேட்க தான் வந்தியா? நான் என்னமோ தங்கச்சியும் அம்மாவையும் பார்க்க வந்தியோன்னு நினச்சேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். நேற்று வராமல் போயிட்டேன்ல, சரி பார்த்துட்டு ஒரு வழியா பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
சரிண்ணா, பார்த்து பத்திரமா போ. பைக்கை ஸ்லோவாக ஓட்டு, ஓகேவா? அம்மா, அண்ணா கிளம்புறானா, வாங்க. என்ன பிரதீப் வந்தோடனே கிளம்பிட்டேன்? இரு, சாப்பிட்டு போகலாம்.
இல்லைம்மா, நேற்று நான் வராமல் போயிட்டேன்ல, சரி உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரிம்மா, நான் கிளம்புறேன். நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போ. போயிட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரிம்மா. சரி துளசி, நான் கிளம்புறேன். நான் போயிட்டு பேசிட்டு அப்புறம் கூப்பிடுறேன்.
ம் சரிண்ணா, போயிட்டு பேசிட்டு கண்டிப்பாக கால் பண்ணுறேன், ஓகேவா?
ம் சரிம்மா, கண்டிப்பாக கூப்பிடுறேன்.
எங்கம்மா பிரதீப் மட்டும் வந்திருக்கான், சிவாவை காணோம். சரி, நான் அதை பற்றி எதுவும் கேட்கல, நான் என்னன்னு கேட்டு சொல்கிறேன். சரிம்மா, நான் ஷாப்பிங் போகணும், நான் போய் கிளம்புறேன். என்னமோ தெரியல, நேற்றுலேருந்து டல்லாக இருக்கா, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டா.
காதல் காதல் இனித்திடும் நரகமா, காதல் காதல் பலித்திடும் சொர்க்கமா, கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும், காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும். பூவை காட்டி முல்லை வென்றாய் காதலே, தெய்வம் கருணை கொண்டால் வெல்லும் காதலே. காதல் காதல் இனித்திடும் நரகம்.
துளசி, துளசி, கதவு திறமா. ஆ அம்மா, இந்த வந்துட்டேம்மா. என்னம்மா, எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா? ஒரு மாதிரி டல்லாவே இருக்க. இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். இல்லைம்மா, அம்மா கஷ்டப்படுவேன்னு எதுவும் சொல்லாமல் இருக்காதம்மா, எதாக இருந்தாலும் சொல்லிடுமா. உடம்புக்கு எதுவும் பண்ணுதா என்னம்மா? இல்லைம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லை, எதுவுமே பண்ணல, நல்லா இருக்கேன். இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் நான் கஷ்டப்படுவேன்னு நீ மறப்ப, அதனால தான் உன்கிட்ட நான் கேட்குறேன், ஏதாவதுன்னா சொல்லிடுமா, நீ ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காம. இல்லைம்மா, அப்படின்னா ஏதாவதுன்னா சொல்கிறேன், நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, போங்க. எதுவும் மனசு வச்சுக்கிட்டு பொய்யா எனக்கு நடிக்கிற, என்னன்னே தெரியல. இல்லைம்மா, என் பிள்ளை மூஞ்சி எனக்கு தெரியும், ஒரே வாட்டமாக இருக்கு. என்னடா பண்ணுது உனக்கு? இல்லைம்மா, உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல, சிவா எனக்கு பிடிக்கும், சிவாவே என் லைஃப் பார்ட்னராக இருந்தால் நல்லா இருக்கும்னு. ஆனால் சிவாவுக்கு அது மாதிரி எதுவும் இல்லையாம்மா. சிவா என்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டாம்மா. என்னால் முடியலம்மா, எவ்வளோ நேரம் நானும் நடிக்கிறது.
அழாதடா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பியா? இன்னும் உன் லைஃப்ல எவ்வளவோ இருக்கு. உன் லைஃப்ல இன்னும் உன் கெரியரை பார்க்கணும்ல நீ. அதுக்காக தான் அம்மா எவ்வளோ நடிச்சிட்டு இருந்தேன் உனக்கிட்ட. என்னால முடியலம்மா, நானும் மனுஷி தானே. சரிம்மா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அம்மா போறேன். பாவம் என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறா. கடவுளே, என் பொண்ணை நல்லபடியா பார்த்துக்கோ.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பார்வையில்